அன்பு மாணவர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம பாரதியாருக்கும் பாரதிதாசனுக்குள்ள வித்தியாசங்களை பார்க்க போகிறோம். இல்லை பாரதியார் பார்த்தீங்கன்னா நீடுதில் நீக்கி வந்த பாடி வந்த நிலா என்று அவர் அழைக்கப்படுகின்றனர். சிந்துக்கு தந்தை என்று அவர் என்ன அப்படின்னு சொன்னால் பாராட்டப்படுகிறார். அப்போ நீடுதில் நீக்க பாடி வந்த நிலா சிந்துக்கு தந்தை என்று அழைக்கப்பட்டவர் என்று சொல்லும் பொழுது நம்ம என்ன செய்ய வேண்டும்? வினாத்தாளில் பாரதியார் என்று என்ன செய்ய வேண்டும்? பதில் கொடுக்க வேண்டும். கவிஞர், கட்டுரையாளர், கேலிச்சித்திரம், கருத்துப்படம் போன்றவற்றை உருவாக்கிய யார் அப்படின்னு சொன்னால் பாரதியார். அப்போ கேலிச்சித்திரம், கருத்துப்படம் உருவாக்க தன்மை கொண்டவர் யார் அப்படிங்கிற கேள்வி கேட்கும் பொழுது நமக்கு சரியான பதில் என்ன அப்படின்னு சொன்னால் பாரதியார் மட்டும் என்ன செய்ய வேண்டும்? நாம் எழுத வேண்டும். சிறுகதை ஆசிரியர், இதழாளர், சமுதாய ஏற்றத்தாழ்வுகளையும் பெண்ணடிமைத்தனத்தை என்ன செஞ்சார் அப்படின்னு தன்னுடைய பாடல் வழியாக என்ன செஞ்சார்? எழுதினார். அப்போ ஏற்றத்தாழ்வுகளையும் பெண்ணடிமைத்தனமையும் தன் பாடல் மூலமாக கொண்டு வந்தவர் யார் அப்படிங்கும்போது நம்ம என்ன செய்ய வேண்டும்? பாரதியார் என்று என்ன செய்ய வேண்டும்? அது சரியான பதிலை எழுத வேண்டும். அது மட்டும் இல்லாமல் பாருங்கள், குயில்பாட்டு, பாஞ்சாலி சபதம் முதலிய காவியங்களாக என்ன செஞ்சார்? அவர் படைக்கப்பட்டார். கண்ணன் பாட்டையும் பாப்பா பாட்டையும் புதிய ஆத்திச்சூடியும் குழந்தைகளுக்காக என்ன அப்படின்னு சொன்னால் நீதிகள் நூல்கள் என்று என்ன செஞ்சாங்க? அழைக்கப்பட்டாங்க. அப்போ இதில் ரெண்டு வினாக்கள் பார்க்கின்றோம். அப்போ ரெண்டு வினாக்கள் பார்க்கின்றோம். ஒன்று என்ன அப்படின்னு சொன்னால் காவியம், இன்னொன்று நீதி. அப்போ காவியம் அப்படிங்கிறப்ப குயில்பாட்டு, பாஞ்சாலி சபதம்
அந்த வேலைக்காவது போகிறது தானே நீ?
நம்ம பார்க்குறோம். அப்போ குழந்தைகள் அப்படிங்கிறப்ப கண்ணன் பாட்டும் பாப்பா பாட்டும் புதிய ஆத்திச்சூடி என்ன செய்யும் அப்படின்னு சொன்னால் எழுதப்பட்டார்.
ம்.
அப்போ உங்களுக்கு நூல் கொடுக்குறப்ப அந்த பாப்பா பாட்டு, புதிய ஆத்திச்சூடி அப்படின்னு சொல்கிறப்ப நமக்கு நினைவுக்கு என்ன வரணும் அப்படின்னு சொன்னால் பாரதி மட்டுமே வர வேண்டும். நான்காவது பாருங்கள், இந்தியா சுதேசமித்திரன் இதனுடைய இதில் ஆசிரியர் அப்படின்னு சொன்னால் பாரதியார். பாட்டுக்கு ஒரு புலவன் என்று அழைக்கப்பட்டவர் யார்? பாரதியார். ஆக அன்பு மாணவர்களே, இது பாரதி மட்டும் என்ன அப்படின்னு எழுதப்பட்ட காவியம். ஆகவே பாரதிதாசனும் பாரதியார் வித்தியாசம் நிறையா இருக்குது. ஆனாலும் பாரதி எப்படி அதை பாரதி எழுதப்பட்ட நூல்கள் மட்டுமே என்ன செய்யும் அப்படின்னு சொன்னால் உங்களுடைய நினைவுக்கு நான் இப்போ கொண்டு வந்தேன். அந்த சரியான பதில் எழுதும்படி நீங்கள் வாழ்வில் வெற்றி பெற வாழ்த்துக்கள்.